Hi, good morning, uh, everyone. Welcome back to the series of All About English. Affable அப்படின்னு ஒரு அட்ஜெக்டிவ் மீனிங் என்னென்னா pleasant, friendly and easy to talk to அப்படின்னு அர்த்தம். ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவர், அணுகுவதற்கு எளிமையானவர். நீங்கள் ஈஸியாக ஒருத்தரை போய் அப்ரோச் பண்ணி பேசலாம், நல்லா பேசுவார். சில பேர் அப்படி இருக்க மாட்டாங்க இல்லையா? கடுப்பாக இருப்பாங்க, கடு கடுகடுப்பாக இருப்பாங்க, ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப இனிமையாக இருப்பார், ஃப்ரெண்ட்லியாக இருப்பார், பிளசன்ட் லுக்கிங்காக இருப்பார் அப்படின்னு சொல்கிறத ஆஃபபிள் பர்சனாலிட்டி, ஆஃபபிள் மேன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணம் என்ன சொல்கிறாங்க? Despite his serious demeanor, the manager was known for his affable approach to every customer அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பார்க்கறதுக்கு என்னமோ சீரியஸ் லுக்கா உடைய ஒரு மாதிரி இருப்பார். ஆனால் அவர் கஸ்டமர் மத்தியில் அவர் ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவர்னு பேர் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கஸ்டமர்ஸ் மத்தியில், வாடிக்கையாளர்கள் மத்தியில் அவர் பெயர் ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவருங்கிற பெயர் வந்து ரொம்ப பிரபல்யம். அந்த மாதிரி பழகக்கூடியவர். ஆனால் பார்க்கறதுக்கு அவர் வந்து அவர் சீரியஸ் லுக்கிங் மாதிரி இருந்தாலும் கூட, அது மாதிரி அவருடைய பிஹேவியர் இருந்தாலும் கூட, கஸ்டமர் மத்தியில் இந்த மாதிரி இனிமையாக பழகக்கூடியவர் என்ற ஒரு நற் நற்பெயர் அவருக்கு இருக்கிறது அப்படின்னு இந்த சென்டென்ஸை சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஃபபிள் அப்படிங்கிறது pleasant, friendly and easy to talk to அப்படின்னு அர்த்தம்.